என்ன விந்தை! புதிதாக ஒரு நதி தோன்றி இருக்கிறதே.
அதோ அழகர் திருமால் ஆற்றில் இறங்கி வருகிறார். இந்த வைகையை முதலில் கடப்பவர் திருமால் தானோ?
வாருங்கள் மைத்துனரே.
நாராயண! ஐயனே, என்ன அப்படி பார்க்கிறீர்கள்? மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் சுப முகூர்த்த வேளையில் சிறப்பாக நடைபெற்று விட்டது. தம்பதி சமேதராக தங்களை வரவேற்கத்தான் காத்திருக்கிறார்கள்.
என்ன, தமையனான நான் இல்லாமலே என் தங்கையின் திருமணம் நடந்து விட்டதா?
அண்ணா, என்ன சொல்லுகிறீர்கள்? தாங்கள் தானே அருகிலிருந்து தாரை வார்த்து கொடுத்தீர்கள்.
பெருமானே, இது என்ன விளையாட்டு?
மைத்துனரே, நமசிவாயம் வேறு.